Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பத்தா பிறந்த நாளைக்கு சாப்பாடு வேலையெல்லாம் நம்ம குமார் கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஆனால் குமார் இருந்துட்டு நல்லாவே சொதப்பி விட்டுட்டாரு. இதை நினைச்சு முத்துவேலும் சக்திவேலும் பயங்கரமான கடுப்புல இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் ஏற்பாடு பண்ண அன்னதானத்துல பர்த்டேக்கு வந்து வந்தவங்க எல்லாருமே அவங்க அவங்க பக்கம் போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமான ஒரு எரிச்சல்ல இருக்காங்க சக்திவேலும் முத்துவேலும். நம்ம குமார் வந்துட்டு எப்படி இந்த விஷயத்த மறந்தாருன்னே அவருக்கே தெரியல. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் பண்ணாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல கோட்டை விட்டுட்டாரு. ஆஹ் இதை நினைச்சு நம்ம சக்திவேலும் முத்துவேலும் பயங்கர கோவத்துல இருக்காங்க குமார் மேல. அதுக்கப்புறம் நம்ம மாரியும் வடிவும் போயிட்டு அத்தை கிட்ட, அதாவது அப்பத்தா கிட்ட, இங்க பாருங்க அத்தை, நீங்க இவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனா அவங்க ப பசங்க ரெண்டு பேருமே ரொம்ப கோவமா போயிருக்காங்க. அவங்க என்ன பண்ண போறாங்களோ ஏது பண்ண போறாங்களோன்னு நினைச்சாவே எனக்கு பயமா இருக்காத்த அப்படின்றாங்க. இங்க பாருடி, அவங்க எப்படியோ எகறதா போறாங்க, அதுக்கு நம்ம இங்க கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்துட்டு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நம்ம கொஞ்ச நேரம் லேட்டா போனாலும் பரவாயில்ல, ஆஹ் அங்க என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு நினைச்சாவே மனசே பதறுது அத்தை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்க நீ, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அண்ணங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கோவத்துல இருப்பாங்க, அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிடுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் நடக்காது, நீங்க நீங்க அமைதியா இருக்க கோமதி, கண்டிப்பா ஏதாவது பிள்ளை பிரளயமா வெடிக்கும். குமாரை என்ன பண்றதுக்கு இருக்காங்களோ தெரியல, குமார் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், இது தெரிஞ்சுதான் பண்ணேன்னு சொல்லிட்டு குமார போச்சு, குமார போட்டு வெளுத்த வாங்க போறாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம அப்பத்தா இருந்துட்டு, ஆமால்ல குமார் பாவம், அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாறி இருந்துட்டு, அத்தை நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க, ஏதோ குமார் தெரியாம பண்ணிட்டான், அதெல்லாம் புரிஞ்சுக்க புரிச்சு புரிஞ்சுக்காமையா இருக்க போறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறி சொல்லவும் சரிடி சரிடி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா ஆஹ் நம்ம அம்மாவோட பிறந்த நாள்ல என்னென்னலாம் செய்யணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதுக்கு மேலேயே நம்ம கதிர் தம்பி கதிர் இருந்துட்டு எல்லாத்தையுமே கோமதி கோமதி சந்தோஷப்படணுன்றதுக்காக எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காரு. கோமதிக்கு மட்டும் இல்ல, நம்ம ராஜுக்காகவும் தான் இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. இதை நினைச்சு நம்ம கோமதி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு கதிரை கூட்டிட்டு வந்து, இங்க பாருங்க இங்க பாருங்கம்மா, உங்க பிறந்த நாளுக்கு நீங்க இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த கவிதிர் கதிர் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்க வாயா, நீ நல்லா இருக்கணுயா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு கதிரு, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கல, ஆஹ் நீ அம்மாவை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிருக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்கயா, உங்க குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நல்ல மனசியா, அதனால தானே நீங்க இப்பவும் ஒண்ணு ஒண்ணுமும் ஒண்ணு மண்ணுமா இருக்கீங்க, நீங்க சந்தோஷமா எப்பவுமே இதே மாதிரி ஒத்திமை ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்படுறேன், நீங்க இப்படியே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சக்திவேல இருந்துட்டு, இன்னும் ஆஹ் இன்னும் ஆத்தா ஆத்தாவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆத்தா வராத நினைச்சு பயங்கர கோவத்துல இருக்காங்க. இங்க பாருங்கண்ணே, இந்த ஆத்தாக்கு நம்ம நம்ம எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, அவன் அவங்க மக கூட சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக மட்டும்தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கு. நம்ம நம்மெல்லாம் முக்கியம் இல்லை, அந்த அந்த கெழவிக்கு அந்த அவங்க மக மட்டும்தான் முக்கியம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம முத்து இருந்துட்டு, இங்க பாரு இங்க பாரு சக்தி, ஆத்தாவை இந்த மாதிரி எல்லாம் சொல்லாத, ஆத்தா ரொம்ப பாவம் அப்படின்றாங்க. இங்க பாருங்கண்ணே, நீங்க சம்மந்தி கூட ஒன்னும் சேரலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அது மட்டும் நடக்கவே விட மாட்டேனே. நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படிதானே தெரியுது. இங்க பாருடா சக்தி, இப்படிலாம் பேசாத, அந்த குடும்பத்தை பார்த்தாலும் எனக்கும் தான் எரிச்சலா இருக்குது. ஆனா அம்மாக்கு அப்படி இல்லையே, தான் பெத்த பொண்ணை கூடவே வச்சு பாத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்க அசிங்கத்தை விட அவ பத்து மாசம் சுமந்து பெத்தாங்களே அந்த வலி மட்டும்தான்டா அவங்களுக்கு தெரியும். ஆஹ் உன்னு அதாவது ஒரு தாயா இருந்து பார்த்தாதான் அதோட வலி என்னன்னு தெரியும். சரியா, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, ஆஹ் ஆத்தா வர டைம்ல வரட்டும், நம்ம கூட்டிட்டு போலாம் அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்ட சக்தி இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட, நீங்க இருங்கண்ணா நான் போயிட்டு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடயே வராங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் சக்தி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட ஆஹ் போறாங்க அப்பத்தாவை கூட்டிட்டு வர்றதுக்கு. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஆஹ் அது மாறி இருந்துட்டு, அத்தை அத்தை உங்க ரெண்டாவது பையன் வரான், வந்த உடனே கண்டிப்பா ஏதாச்சும் கத்ததான் செய்வாங்க, வாங்க நம்ம எழுந்து கிளம்பலாம் அப்படின்னாங்க. ஏ இருடி, அவன் என்னதான் சொல்றான்னு பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கதிர் இருந்துட்டு ஆஹ் அதாவது ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே யோசிச்சு நம்ம அப்பத்தா முன்னாடி வந்து நிக்கிறாங்க. நின்ற உடனே, இங்க பாருடா, உன்கிட்ட நான் வரல, என்னோட ஆத்தாவை பார்க்க வந்திருக்கேன், இங்கிருந்து ஃபர்ஸ்ட் கிளம்பு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்க, இங்க ஏதாச்சும் பிரச்சனை பண்ணணும்னு வந்தீங்க, இங்க இருந்து இப்படியே கிளம்பினுங்க, எங்க என்னோட அப்பத்தாவை நாங்க எட்டுன்னு வந்து விட்டுக்கிறோம், எங்களுக்கு தெரியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாராத்தா, இந்த இந்த சில்லு வண்டுங்கள் எல்லாம் சேர்த்து வச்சு என்ன எங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா ஆத்தா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாருடா, கொஞ்ச நேரம் நான் சந்தோஷமா இருந்தா உனக்கு பிடிக்காதாடா அப்படின்னாங்க. இங்க பாராத்தா, எங்களை அசிங்கப்படுத்திட்டு நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறியா? அப்போ எங்க எங்க மரியாதை எல்லாம் அவ்வளவுதான் நம்ம ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, உன்னோட மரியாதை என்னடா போச்சு இப்போ, இன்னுமே ஆகலையடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு இங்க பாராத்தா, நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்டுட்டு உக்காந்துட்டு இருக்க முடியாது, இங்க இருந்து வரீங்களா இல்ல நாங்க மட்டும் போட்டுமா, இனிமே எங்க வீட்டுக்கே வராதுங்க இப்போ வந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாருடா சக்தி, நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துருந்தேன், இங்க பாராத்தா நீ வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வேற வழியே தெரியாம அப்பத்தா இருந்துட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி கிட்ட, இங்க பாரு கோமதி, ஆஹ் ரொம்ப சந்தோஷமா நான் போறேன், நீ எந்த எதுக்கும் கவலைப்படாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனும் கோமதியும் கதிர் கையை பிடிச்சுக்கிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக பேசிட்டு இருக்காங்க கதிர்கிட்ட. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, உங்களோட சந்தோஷத்துக்காக தான் இவ்வளோத்தையும் பண்ண, அது மட்டும் இல்லை ராஜோட சந்தோஷத்துக்காகவும் தான் பண்ண இது, உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன என்ன கதிர் சொல்ற, சந்தோஷமா இருக்காத, அவ செம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இப்படி முப்பது வருஷ கனவு இப்போ இவ்வளோ சந்தோஷமா கொண்டாடுவோன்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பார்க்கலடா. என் கண்ணு முன்னாடி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போ போய் ஓட்டி விட்டுட்டியேடா, ரொம்ப சந்தோஷம்டா, உன்னால தாண்டா இவ்வளோ சந்தோஷத்தையும் நான் அனுபவிச்சிருக்கேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை அதவே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு கதிரு, எ எதுக்கெடுத்தாலும் நீ கோவப்பட்டுட்டே இருக்கவன் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஒருத்தரோட ஃபீலிங்ஸு, ஒருத்தரோட மனசுல என்ன தோணுது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீ இப்படியெல்லாம் பண்றத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதையா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் தம்பி இருந்துட்டு, அதாவது ஆஹ் மீனாவோட அம்மா இருந்துட்டு மீனா கிட்ட போயிட்டு, இங்க பாருடி, ரொம்ப பாசமழையா பொழியறாங்களே இவங்க, இந்த மாதிரி பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயங்கர கடுப்பா இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னாங்க. ஏமா இப்படியெல்லாம் பேசுறீங்க, அவங்க எவ்வளவு எமோஷனலா பேசிட்டு இருக்காங்க, நீங்க என்ன ஆஹ் அதை பார்க்க முடியலன்னு கிளம்புறேன்னு சொல்றீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையாம்மா? இங்க பாருடி, உங்க குடும்பத்துல இருக்கிற ஃபீலிங்ஸு எமோ எமோஷனல்ஸு எல்லாம் நீயே பாத்துக்கோ, நான் கிளம்புறேன், இங்க வ இங்க பாருங்க நம்ம கிளம்பலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம மீனாவோட அப்பா இருந்துட்டு, ஆஹ் சரிம்மா மீனா, நாங்க கிளம்புறோம், இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது என்னால, இங்க பாரு, இங்க கடைசியா நான் ஒரு டைம் சொல்லிக்கிறேன் மீனா, ஆஹ் நீ இந்த வீட்டுல இருந்திருந்தா கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை பார்த்து பார்த்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்ப. இப்போ தனியா போனதுதான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். திரும்ப திரும்ப நீ திரு இந்த வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காத, அது கனவுல கூட நடக்காது. இனிமே நான் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி வைக்கிறேன், இனிமே அந்த வீட்டுக்கே நீங்க போகாதீங்கன்னு சொல்லி வைக்கிறேன். இங்க பாருங்கப்பா, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீங்க மூக்க நுழைக்காதீங்க, என்னோட விஷயத்த நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என் மீனாவோட அப்பா அம்மா வந்துட்டு பயங்கர கோவத்தோட கிளம்பிடுறாங்க. மீனா எதுக்காக தான் இப்படி ஆஹ் பொழைக்க தெரியாம பொ பொழைச்சிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியலங்க. இவளுக்கு என்னதான் சொன்னாலையும் அந்த குடும்பத்துல இருக்கிற மா இருக்கிறவங்க மேல ரொம்ப மரியாதையா இருக்கா, நம்ம நம்ம மேல ஒரு கொஞ்சம் மரியாதை கூட இருக்கவே மாட்டேங்குது அவளுக்கு. நம்ம நம்மளை பார்த்தா அவளுக்கு எப்படிதான் இருக்குன்னு தெரியலங்க அப்படின்னாங்க. இங்க பாரு இங்க பாரு ஆஹ் கண்டிப்பா மீனா ஒரு நாள் புரிஞ்சுப்பா, நம்ம சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியும் போது அவ ரொம்ப சந்தோஷப்படுவா, தனியா வந்ததை நினைச்சு அவ பயங்கர சந்தோஷப்படுவா, நீ கவலவையே படாத அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்ட ஆஹ் நம்ம மீனாவோட ஆஹ் அம்மா இருந்துட்டு, இதெல்லாம் அவளுக்கு புரிஞ்சா நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு, இங்க பாரு மீனா, அதாவது அவங்களுக்கு எந்த கிஃப்ட்டும் வாங்க முடியல, இங்க இந்த இங்க நடந்த பிரச்சனையில யாரும் அதை கண்டுக்க கண்டுக்க மாட்டாங்க, அதனால நான் இப்படியே கிளம்பிடுறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்லாதீங்க, ஆஹ் மாமா வந்து உங்க அப்பா ஏதோ கிஃப்ட் வாங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டாரு தெரியுங்களா, இது கேட்கும் போது எனக்கு எவ்வளோ அசிங்கமா இருந்துச்சு. நீங்க எதுக்காகப்பா ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்கன்னா அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வரணும்னு கூட உனக்கு தோணாதாப்பா? மீனாவோட அப்பா அம்மாவை பாருங்க, கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்து ஆஹ் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு எவ்வளோ மரியாதை இருந்திருக்கும். என்னோட மரியாதையும் என்னோட வாழ்க்கையும் என்னோட வாழ்க்கையில இருக்க பிரச்சனையும் பத்தி உங்களுக்கு கவலையே இல்லைல்ல. உங்க பிரச்சனை உங்க இது எல்லாத்தையும் உங்களுக்காக மட்டும்தான் பாப்பீங்க. உங்க பொண்ணு சந்தோஷமா வாழணும்னு நினைக்கவே மாட்டீங்களாப்பா அப்படின்னாங்க. இங்க பாரு மயிலு, உனக்காக தான் நான் இவ்வளவு தூரம் வந்தனே தவிர வேற யாருக்காக வந்தேன்னு நினைக்கிற நீ? என்ன உன்னை பத்தி நான் யோசிக்கலன்னு நினைக்கிறேன்? உனக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன்னு உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ இப்படியெல்லாம் பேசுறிய தம் மயிலு அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? இத்தனை பொய் சொல்லி இப்போ ஆஹ் மாமா என் கூட பேசக்கூட மாட்டேங்கிறாரு. அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையா? ஆஹ் ஒரு நரகத்துல வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னோட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையெல்லாம் எப்படி சரி பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். நீங்க அடுக்கடுக்கா இன்னொரு பிரச்சனை இன்னொரு பிரச்சனைன்னு கொண்டு வந்துட்டே இருக்கீங்க. நான் பிரச்சனையை மட்டும் சமாளிக்கிறதுக்கே இந்த வீட்டுக்கு வந்தேன்னா எனக்கு புரியலப்பா. ஆஹ் நான் என்னோட வாழ்க்கைய வாழணுமா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரி மயிலு, நான் இனிமே உன்னை பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மயில் இருந்துட்டு மனசுல இருக்கிற எல்லா வலியும் ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சுக்கிட்டு போயிட்டு கோமதி கிட்ட, அத்தை இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க என்னடி கேக்குற என்கிட்ட, நான் பயங்கர சந்தோஷமா இருந்தேன். இது எல்லாமே என்னோட கதிரால தான். கதிர் கதிர் தான் இது எல்லாத்தையும் பண்ணி என்ன பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில நிக்க வச்சுட்டான். அவனாலதான் இது எல்லாமே நடந்துச்சு. பயங்கர சந்தோஷமா இருக்கு அப்படின்றாங்க. குழலி இருந்துட்டு வந்து கதிர்கிட்ட, டே கதிரே, நீ ரொம்ப புத்திசாலிடா. உன்னால தானே இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறோம். ஆஹ் உனக்கு உனக்கு அம்மா ரொம்ப கடமைப்பட்டிருக்கோண்டா. ஏன்னா முப்பது வருஷ கனவை நீ இவ்வளோ சந்தோஷமா நிறைவேற்றி வச்சிருக்க, அதனால தாண்டா சொல்றேன் அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, ஆஹ் அப்பத்தாக்கு எனக்கு செய்யணும்னு தோணுச்சு. அது இல்ல, அது மட்டும் இல்லாம ராஜ் வந்து அப்பத்தாவோட ஆஹ் பிறந்த நாளுக்கு போகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்பட்டா. அவளுக்காகவும் தான் இது எல்லாத்தையும் ப- பண்ண அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா, நீ யாருக்காகவோ பண்ண அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நீ பண்ண விஷயத்தால அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? அம்மா மட்டும் இல்ல, நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு எல்லாருக்குமே சாப்பாடை போட்டுட்டு ரொம்ப திருப்தியா கிளம்புறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு கிளம்புனதுமே ஆஹ் ஆஹ் அதாவது போற வழியிலேயே நிறைய பேசிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம முத்துவேல் சக்திவேலும் பயங்கர கோவத்தோட குமார வையி வையின்னு வஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமார் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, நான் தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு சுத்தமா ஞாபகம் ஞாபகமே இல்லை. அவரு அதாவது அந்த சமையல்காரி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் பேனர் அடிக்க போயிட்டேன். அப்படியே ஒவ்வொரு வேலையா நான் பாத்துக்கிட்டு இருக்கப்போ அந்த வேலையை மறந்துட்டேன்ப்பா. தெரியாம நடந்த விஷயத்துக்கு என்னை இப்படியெல்லாம் போட்டு வையாதீங்கப்பா அப்படின்றாங்க. இங்க பாருடா குமாரு, நீ தெரிஞ்சுதான் பண்ணிருப்ப. நீ எப்ப இருந்தே கொஞ்ச நாளாவே அந்த குடும்பத்துக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்க, அத்தை அத்தைன்னு வேற உறவாட ஆரம்பிச்சிட்ட, அவங்க எல்லார் மனசுலயும் நீ நல்ல பேரை எடுக்கணுன்றதுக்காக தானே இப்படி எல்லாம் பண்ண அப்படின்றாங்க. இல்ல இல்லப்பா, சத்தியமா இல்லப்பா, ஆஹ் நான் உண்மையாவே மறந்துட்டேன், மறந்துட்டதுனாலதான் இந்த விஷயத்த என்னால பண்ண முடியல, மீதி எல்லாமே குறை இல்லாம தானே பண்ணி வச்சிருந்தேன், இந்த ஒரு வேலையை மட்டும் மறந்துட்டேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, இன்னொரு டைம் பண்றதுல நான் எல்லாத்துலயும் தெளிவா இருக்கிறேன்ப்பா, இப்போ ஒரு டைம் நான் அனுபவிச்சுக்கிட்டேன்ல, இன்னொரு டைம் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், என்னை இப்படி எல்லாம் வையாதீங்கப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் முத்துவேல இருந்துட்டு, இங்க பாருடா குமாரு, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, எல்லா ஊரு ஊரு உலகத்துக்கு முன்னாடி நம்மளை எவ்வளவு அசிங்கமா பேசுனாங்கன்னு பாத்தியா, இவ்வளோ அசிங்க ப இவ்வளோ அசிங்கப்பட்டு நான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன்டா, என்னால வெளியே தலை காட்ட முடியல அப்படின்றாங்க. இங்க பாருங்க பெரியப்பா, நான் தெரியாம பண்ணிட்டேன் பெரியப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மாரியும் வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம முத்து அதாவது வடிவு இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, ஆஹ் குமாரி ஏதோ தெ தெரியாம பண்ணிட்டான், தெரியாம பண்ணதுக்காக இப்படியெல்லாம் போட்டு அவரை வஞ்சிக்கிட்டு இருந்தா எப்படி சொல்லு, ஆஹ் இங்க பாருங்க தம்பி, டே குமார் நீ மேல போடா நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க நீ நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மாறி இருந்துட்டு, ஆஹ் இங்க பாருங்க, நீங்க எதுக்காக குமாரை வஞ்சிக்கிட்டே இருக்கீங்க, பாவம் அவன் அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், இங்க பாருடி நீங்களும் அந்த குடும்பத்துக்கு வக்காலத்து வாங்க வந்துட்டீங்களா, அந்த பந் பஞ்ச பரதேசி பத்துக்கு பத்து வீட்டுல இருக்கிறவனுக்கு இவ்வளோ பெரிய திமிரா, அவனுக்கு ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி அப்படி ஒரு பார்வையை பாக்குறாம அவனை பார்த்ததுமே எனக்கு அப்படி எரியுது, பிச்சைக்கார பையன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிடறாரு. இதெல்லாம் கேட்ட அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாருடா, இப்படி எல்லாம் அவங்கள பத்தி தப்பா பேசாதடா, அவங்க எல்லாருமே நல்லவங்கடா அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தா, நீங்க நல்லவங்கன்னு சொல்றவங்க தான் இப்போ எங்களை அசிங்கப்படுத்திட்டு உக்காந்துட்டு இருக்காங்க, எங்களை அசிங்கப்படுத்துறவங்களா நல்லவங்களா உங்களுக்கு உனக்கு அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருடா, உன்னை அசிங்கப்படுத்தணும்னு நாங்க யாருமே நினைக்கவே இல்லை, ஏதோ எதர்ச்சியா நடந்த விஷயம்தான் இது எல்லாமே, எதர்ச்சி எதர்ச்சியா நடந்த விஷயத்த இதை எல்லாம் பிரச்சனையா கோத்து பேசாதடா, எதுக்குடா அப்படியே பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லாத்தா நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, நீ உன்னோட பிறந்த நாளுக்கு மகளோட இருக்கணும்னு ஆசைப்பட்டு எங்க மரியாதையெல்லாம் ஆஹ் போ எங்க மரியாதை எல்லாம் சுத்தமா போயிடுச்சு அத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, உங்களோட கவனக்குறைவால ஆஹ் நீங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இப்போ என்னாலதான் எல்லாத்தையும் நடந்துச்சு நடந்துச்சுன்னு சொல்லாதீங்கடா, இதெல்லாம் ரொம்ப தப்புடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே பயங்கர சந்தோஷமா அந்த சோபால போய் உக்காரவும் அப்படியே சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு நம்ம கோமதிக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு ஆஹ் போயிட்டு அத்தை கிட்ட, அத்தை நான் இன்னைக்கு இன்னில அதாவது ரெண்டு நாளா நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ஏன்னா இந்த வீட்டுல இருந்தப்போ, இப்போ நான் கிளம்ப போறேன், இதை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அத்தை, என்ன எப்படியாவது இங்கேயே நிக்க வச்சிருங்க அத்தை, உங்க பையன்கிட்ட பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, நான் இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், அவன்கிட்ட இதை பத்தி நான் எந்த விஷயமும் பேச போறதில்ல, அவனுக்கு விருப்பம் இருந்தா இங்க இருக்கட்டும், விருப்பம் இல்லைன்னா அவன் எங்கேயாவது போகட்டும், அவனை பத்தி நான் பேச விரும்பல, ஏன்னா நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், இந்த விஷயத்த பேசி என்ன கஷ்டப்படுத்திக்க விரும்பல அப்படின்றாங்க.
அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருமா மீனா, என்னை தப்பா நினச்சிக்காதம்மா, உனக்கு எப்போ இந்த வீட்டுக்கு வரணும்னு தோணுதோ எ எப்போ வேணாலும் வா, நான் அதை வேண்டானே சொல்ல மாட்டேன். ஆனா இப்போதைக்கு அவன்கிட்ட எதுவுமே பேசணும்னு சொல்லாதம்மா, என்னால் அவன்கிட்ட எல்லாம் பேசவே முடியாது. அவன்கிட்ட பேசினாலையும் ஏதாச்சும் மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் பேசுவான். நீ போயிட்டு வா, நான் இன்னொரு நாளைக்கு அவன்கிட்ட பேசி அவனை பு அவனுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னாங்க. சரிங்க அத்தை, நீங்க நீங்க பாருங்க, எனக்கு ஆஃபீஸ்க்கும் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம செந்தில் இருந்துட்டு என்ன மீனா கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னங்க இப்போதானே வந்தாங்க வந்தோம், நம்ம கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோமே அப்படின்றாங்க. இங்க பாரு மீனா, வீட்டில் போட்டு போட்டபடி அதாவது போட்ட பொருள் போ போட்டபடியே இருக்குது, அதெல்லாம் யார் கவனிக்கிறது, வா மீனா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம மீனா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனாவும் செந்திலும் கிளம்பிடுறாங்க. போயிட்டு பாண்டியன்கிட்டயும் கோமதி கிட்டேயும் இங்க பாருங்க மாமா, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்றாங்க. என்னப்பா மீனா வந்த உடனே கிளம்புறியே, நீ நாளைக்கு தான் கிளம்புறது அப்படின்றாங்க. இல்ல மாமா ஆஃபீஸ்க்கும் டைம் ஆயிடுச்சு, அதே மாதிரி வீட்டில் போட்ட பொருள் போட்டபடியே இருக்கும், எதுவுமே அங்கங்க அரேஞ்ச் பண்ணவே இல்லை இன்னுமே அப்படின்றாங்க. இல்லப்பா மீனா, இப்போதான் வீட்டுக்கு வந்தோம், இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போடுறியா, நம்ம இந்த வீட்லயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாமா என்ன மாமா சொல்றீங்க, நீங்க என்ன லீவ் போட சொல்றீங்களா? இது வரைக்கும் என்ன லீவ் போட சொன்னதே கிடையாது, ஆனா இன்னைக்கு சொல்றீங்கன்னா கண்டிப்பா நான் லீவ் போடுறேன் மாமா, இந்த வீட்டுல இருக்கணுன்றதுக்காகவே லீவ் போடுறேன் அப்படின்னாங்க. செந்தில் இருந்துட்டு பயங்கரமா முறைச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு ஆஹ் மீனா கிட்ட போயிட்டு இங்க பாரு மீனா, நீ நீ ஆஃபீஸை விட்டு நிக்கலாம் கூடாது, லீவ் எதுக்கு போடுற, லீவ் போட்டா சம்பளம் யாரு கொடுக்கறது நமக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவண் சரவணன் வந்துட்டு டே செந்தில் எதுக்காகடா அப்படியெல்லாம் பண்ற, அவங்களே லீவ் போடுறேன்னு சொல்றாங்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருன்னு, ஆஹ் இந்த விஷயத்துல யாரும் இங்க த தலையிடக்கூடாது, இந்த விஷயத்த நானே பாத்துக்கிறேன். இங்க பாரு மீனா, நீ ஃபர்ஸ்ட் ஆஃபீஸுக்கு கிளம்பு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்களே கடைக்கு போயிடுவாங்க, கடைக்கு போறவங்களே இப்படி எல்லாம் பேசுறாங்களா, நம்ம ஆஹ் நம்ம கிளம்பலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் இருந்துட்டு விடாபடியா நம்ம மீனாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. மீனாக்கு பயங்கரமான ஃபீலிங்கு, நம்ம அதாவது நம்ம வீட்டை விட்டு வந்துட்டோமே, இப்போ செவு நாலு செவுத்தை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கணுமே நினைச்சு பயங்கரமான வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நான் ராஜ் இருந்துட்டு அதாவது மீனா போறதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. மீனா கிட்ட போயிட்டு அக்கா என்னக்கா இப்போ இப்படி வந்த உடனே கிளம்புறீங்களேக்கா, நீங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம், இல்லை நீங்க இருந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்குக்கா, ப்ளீஸ்க்கா இங்கே இருங்கக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் செந்தில் இருந்துட்டு இங்க பாருமா, எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு, வீட்டில் போட்ட பொருள் போட்ட இடத்துல இருக்குது, நாங்கள் போயிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு ஆஃபீஸ்க்கும் கிளம்பணும்ல, ஆஃப் டே தான் லீவ் போட்டிருக்கோம், இப்போ ஆஃப் டே போகணும்ல, இங்க பாருங்க மாமா ஆஃப் டே தானே லீவ் போட்டிருக்கீங்க, இன்னும் ஒரு ஆஃப் டே லீவ் போட்டா என்ன மாமா அப்படின்றாங்க.
இங்க பாருப்பா ராஜி, எங்களுக்கு டைம் ஆகுது, பேசிட்டு இருக்க நேரம் இல்லை, நாங்க கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கதிர் இருந்துட்டு, இங்க பாரு ராஜி, அவங்க அவங்க விருப்பத்துக்கு விட்டுறணும், நம்ம நம்ம விருப்பத்துக்காக ஒருத்தரை ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அதாவது ராஜ் இருந்துட்டு, இங்க பாருங்க எனக்கும் அது தெரியுது, ஆனா இப்போ மீனாக்கா இங்க இருந்திருந்தா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும், மீனாக்கா இல்லாம ஒரு மாதிரியா இருக்கு, அது உங்களுக்கும் தெரியும்ல, அது தெரிஞ்சிருந்தோம் நீங்களே இப்படி பேசலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு, ஆஹ் இங்க பாரு ராஜி, நான் இங்க இல்லையா, மீனா மட்டும் இங்க இருந்தாதான் உனக்கு ஆஹ் இங்க இருக்கிற மாதிரி தோணுமா, என்னெல்லாம் பார்த்தா அப்படி தோணலையா ராஜி அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லக்கா, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே அவங்க மட்டும்தான் என் கூட பேசிட்டே இருக்காங்க. அதே மாதிரி எனக்கு என்ன தோணுனாலும் அவங்களுக்கு என்ன தோணுனாலும் வந்து என்கிட்ட பேசுவாங்க, நானும் அவங்க அவங்க கிட்ட போய் பேசுவோம். ஆனா நீங்க அந்த மாதிரி இல்ல இல்ல நீங்க உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு தானே இருக்கீங்க. அப்படி இருக்கப்போ நான் உங்க உங்ககிட்ட நான் எப்படி என் என்னத்த பேச சொல்றீங்களே சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாரு ராஜி, உனக்கு என்ன பேசணும்னு தோணுனாலும் எப்ப அதாவது எனக்கு என்ன பேச தோணுனாலும் நானும் வந்து பேசுறேன், நீ என்கிட்ட வந்து பேசு, ஏன் என்னை தள்ளி வச்சே பாக்குறீங்க எல்லாரும் அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்டு சரவணன் இருந்துட்டு, நீ பண்ற வேலைக்கெல்லாம் தள்ளி வைக்காம ஆஹ் உன்னை தள்ளி வைக்காம இல்ல கூட சேர்த்து ரொம்ப கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இதை கேட்ட நம்ம இந்த மயிலுக்கு பயங்கரமா ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, இப்படி பேசுவீங்கன்னு நான் நினைச்ச கூட பாக்கல, நீ இப்படி பண்ணுவ நான் கூட நினைச்சு பார்க்கல மயிலு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, சரவணா கடைக்கு டைம் ஆச்சுடா கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆ சரிப்பா கிளம்பலாம்ப்பா, நானே இப்பதான் கிளம்பலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே வந்து சொல்லிட்டீங்க. ஆஹ் பழனி மாமா எங்க போயிட்டாரு? டே த டே மாப்பிள்ள நான் இங்க தாண்டா இருக்கேன், என்னடா என்னை பக்கத்துல வச்சுக்கிட்டே தேடுறியடா அப்படின்னாங்க. அப்படியெல்லாம் இல்ல அப்படியெல்லாம் இல்ல மாமா, நான் எங்க இருக்கீங்கன்னு தான் கேட்டேன், நான் சரியா பாக்கலையா அதனாலதான் கேட்டேன். சரி நம்ம கிளம்பலாமா கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க இனிமே நீங்க கடைக்கெல்லாம் போகாதீங்க அப்படின்றாங்க. ஆஹ் என்ன சுகன்யா சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைங்க உங்க உங்களோட அண்ணங்க ரெண்டு பேரும் உங்க உங்களுக்கு ஒரு மளிகை கடையே ஓபன் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல, அதனால நீங்க எங்கேயுமே போகக்கூடாது, இன்னொருத்தர்கிட்ட அடிமையா வேலை பார்க்கறதுக்கு நீங்க எதுக்காகங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏ என்னடி பேசுறீ, ஏ என்னடி பேசிட்டு இருக்க, யாரடி அடிமை நடத்துறது என்னோட தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தாச்சி, நான் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, ஆஹ் சாப்பிடும் போதும் சாப்பிடும் போதும் சரி, எங்க போறதா இருந்தாலும் சரி, என்னோட புருஷனை எங்கேயாவது நிம்மதியா வச்சிருக்கீங்களா நீங்க? ஆஹ் எப்ப பாரு அவங்கள பரபரப்பாவே வச்சுக்கிட்டு ஒரு அடிமை வேலை வாங்கிக்கிட்டு கையில ஏதாச்சும் காசு கொடுக்குறீங்களா? ஒரு பொண்டாட்டிக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்னா கூட போயிட்டு கையேந்தி நிக்கணும், அதுக்கும் ஆயிரத்தி எட்டு கேள்வி, அதை ஆயிரத்தி எட்டு கேள்வியை கேட்டுட்டு அவங்க மனசுக்கு பிடிச்சா மட்டும்தான் காசு கொடுப்பாங்க, இல்லைன்னா அவ அவருக்கு காசே கொடுக்க மாட்டாரு. இப்படி ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ சொல்றீங்க நீங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடி உனக்கு நாக்கு அழுகிடும்டி, இப்படி எல்லாம் பேசாதடி, என்னோட புருஷன் பழனியை எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், என்னோட புருஷனை பத்தி நீ இப்படி எல்லாம் பேசாத அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கோமதி அதாவது பாண்டியன் இருந்துட்டு கோமதி கொஞ்ச நேரம் அமைதியா இரு கோமதி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு ஆஹ் இங்க பாரு இங்க பாரு சுகன்யா, திரும்ப திரும்ப ஆஹ் இது மச்சானை பத்தி ஏதாச்சும் இங்க பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துரும். எனக்கு தான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு எங்க அண்ணனுக்கிட்ட நான் எப்பவே சொல்லிட்டேன்ல, நீ அதை எதுக்கு இங்க எடுத்துட்டு வந்து பேசுற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, எனக்கு நீங்க இங்க வேலைக்கு போறது பிடிக்கல, உங்களுக்குன்னு ஒரு பிசினஸ் இருக்கணும்ல, நீங்க நீங்களும் ஓரளவுக்கு நான் அதாவது உங்களுக்கும் கொஞ்சம் மரியாதையாவும் இருக்கும்ல, உங்களை என்ன மரியாதை நடத்துறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, உங்களுக்கு இங்க மரியாதையே கிடையாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருமா சுகன்யா, என்னம்மா மரியாதை கொடுக்கல உன்னோட புருஷனுக்கு, என்ன மரியாதை கொடுக்கலன்னு சொல்லு, அது எல்லாத்தையும் நான் கண்டிப்பா அவனுக்கு கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்க பாரு இங்க பாருங்க மாமா, நான் சொல்றேன்னு இல்லைன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆஹ் ஆஹ் அதாவது ஆஹ் என்னோட புருஷனுக்கு நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க, அவரை ஒரு அடிமை மாதிரி தானே நடத்திட்டு இருக்கீங்க, ஒரு சாப்பாடு ஒழுங்கா சாப்பிட விடுறீங்களா, இல்ல அவங்களுக்கு தினம் தினம் ஏதாச்சும் காசு கொடுத்து அனுப்புறீங்களா, அவரோட பொண்டாட்டிக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்னு கூட அவருக்கு ஆசை இருக்காதா, அது கூட உங்களுக்கு தோணவே தோணாதா, அது கூட உங்ககிட்ட வந்து கேட்டு கெஞ்சி எல்லாத்தையும் பண்ணி தான் அவங்க கிட்ட இருந்து அதெல்லாம் வாங்கிக்கணுமா? இப்போ இப்போ கூட பாருங்க, உங்களோட பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பத்து லட்ச ரூபாய் கொடுத்தீங்க, ஒருத்தருக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துருக்கீங்க, இன்னொருத்தருக்கு டிராவல்ஸ் வச்சு கொடுத்துருக்கீங்க. என்னோட புருஷனுக்கு என்னத்தை வச்சு கொடுப்பீங்க? இத்தனை வருஷமா உங்களுக்கு அடிமை மாதிரி வேலை பார்த்ததுக்கு என்னத்தை என்னத்தை பண்ணிக்கிறீங்க அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியனுக்கு அப்படி இடியே விழுந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பார்ப்பா சுகன்யா, இப்படி எல்லாம் பேசாத, மனசு ரொம்ப கஷ்டமாகுது, இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கோவம் வருது சுகன்யா அப்படின்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, நீங்க பண்றதை பார்த்தாலையும் எனக்கும் அப்படிதான் இருக்குது, நீங்க பண்றதெல்லாம் சரியா இருந்தா நான் ஏன் கேட்க போறேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாரு சுகன்யா, திரும்ப திரும்ப இதே மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வரும். இங்க பாருங்க மச்சான், அவ பேசுறதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க, அவ பைத்தியக்காரி மாதிரி உளறிட்டு இருக்கா, அவ அப்படியே பேசிட்டு இருக்கட்டும் விடுங்க, நம்ம கடைக்கு போலாம் வாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியனும் கிளம்பிடுறாரு. பாண்டியன் இருந்துட்டு சுகன்யா பேசுறதவே மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்காரு. இங்க பாருங்க மச்சான், சுகன்யா பேசுறத நினைச்சுக்கிட்டே இருக்காதீங்க, அவ ஏதோ உளறி கொட்டியிருக்கா, நான் அண்ணனுங்க கேட்டாங்க தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எப்போவே சொல்லிட்டு வந்துட்டேன், அதை அதை எடுத்துட்டு வந்து இப்ப பேசுறா, ஆஹ் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க மச்சான் அப்படின்றாங்க. இங்க பாரு அஹ் இங்க பாருடா, சுகன்யா பேசுறதும் கரெக்டு தானே, உனக்குன்னு நான் என்னத்தை பண்ணி வச்சிருக்கேன், என்னோட பசங்களுக்கு மட்டும் எல்லாத்தையும் பண்ணிட்டேன்னு கேட்டது ஆஹ் அவ கரெக்டா தானே கேட்டிருக்கா, என்னோட பசங்களுக்கு மட்டும் ஏன் எனக்கு ஏன் பண்ணணும்னு தோணுச்சு, உனக்கு உனக்கு ஏன் பண்ணணும்னு தோணலை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம பழனி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இங்க பாருடா பழனி, ஆஹ் நான் உனக்கு எதுவுமே செய்யலைன்னாலாம் நினைக்காதடா, உனக்குன்னு நிறைய நான் சேர்த்து வச்சிருக்கேன், அது உன்கிட்ட சொல்லாம இருக்கேன் அவ்வளவுதான். ஆஹ் உன்னோட ப்ராப்பர்ட்டி, உனக்குன்னு நிலம், உனக்குன்னு க தனியா காசுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சிருக்கேன், உன்னோட அர்ஜென்ட்டுக்காகவும் உன்னோட உன்னோட தேவைகளுக்காகவும் தான் நான் இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன். ஆனா உன்கிட்ட சொல்லாதது ஒண்ணுதான் குறை. நான் எதுக்காக சொல்லலைன்னா அதாவது நீ ஏதாச்சும் செலவு பண்ணிடுவியோ அப்படின்றதுக்காக தான் சொல்லலை. இப்போ நீ உனக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சு, அதுக்கு அதுக்கப்புறமும் நான் இதை என்னோட கண்ட்ரோல்லே வச்சுக்கிறது தப்பு தானே. நான் உன்னோட கண்ட்ரோலுக்கு எல்லாத்தையும் கொண்டு வரேன், உன்னோட ப்ராப்பர்ட்டி உனக்கு தேவைப்பட்டது எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுக்குறேன், இங்கேருந்து மட்டும் போயிடாத அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு க பழனி இருந்துட்டு பயங்கரமா எமோஷனல் ஆயிடுறாரு. இதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு என்ன முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.